ஒரே மாதிரியான குவாலிட்டியில் ஒரே அழகில் சூப்பரான ஜோடி சினை மாடுகளுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ரெண்டுமே ஒரு பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ சும்மா பட்டாசாக இருக்குங்க மாடு. ஒரு கருப்பு சட்டை மாடு, ஒரு சூப்பரான செவலை மாடுங்க. மாட்டோட தரெல்லாம் சும்மா பக்காவாக இருக்குது. கண்ணை மூடிட்டு மாட்டை எடுக்கலாம். ரெண்டு மாடுகளுக்கான டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டு மாட்டோட டீட்டெயிலையும் ஒன்றாவே பார்த்துடலாங்க, தனித்தனியாலாம் கிடையாது. ஸோ ரெண்டு மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன கறவை எதிர்பார்க்கலாம், என்ன பல்லில் இருக்குது, என்ன விலையில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க, அதுவே நமக்கு பெரிய உதவிகரமாக இருக்கும். முதலாவதாக நம்ம இந்த கருப்பு சட்டை மாட்டுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இந்த கருப்பு சட்டை மாடு வந்து பார்த்தோன்னா ஒரு ரெண்டு பல்லு தலைச்சங்கடாரிங்க. சரியான குவாலிட்டி மாடுங்க. பக்காவான ஒரு முக அழகு, நேர்த்தியான உடல் அமைப்புங்க. சும்மா ஃபயராக இருக்குங்க. குறை எதுவுமே சொல்ல முடியாத அளவுக்கு சூப்பர் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு தாங்க. கண்டிப்பாக பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு டெஃபினட்டாக மாடாகும். தலைச்சனுக்கே ஒரு பதினைந்துலேருந்து பதினேழு லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்றாருங்க. ஸோ ஒரு பதினேழு லிட்டர் கறவை இல்லைனாலும் பதினைந்து லிட்டர் கறவை தோக்காது. இந்த மடிக்கு இன்னும் வந்து ஒரு வாரம் டைம் இருக்குது. அதாவது மாடு கண்ணுன்றதுக்கு ஒரு வாரம் டைம் இருக்குது. ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு தான். மாடு கண்ணு என ஒரு வாரம் டைம் இருக்குது. ஒரு நாளைக்கு பதினைந்துலேருந்து பதினேழு லிட்டர் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. காம்பு இடைவெளியெல்லாம் பட்டாசாக இருக்குது. மாட்டோட மடி அமைப்பு பக்கா தோரணையாக இருக்குங்க. நல்ல குவாலிட்டி மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. இந்த ரெண்டு மாடுகளும் விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஐயனார் அவர்கள் கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சுழி தவறு ஏதேனும் இருக்கா அப்படின்றது வீடியோலேயே மாட்டின் உரிமையாளர் வந்து காட்டுறாரு. நீங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக மாட்டை பார்த்து எடுத்துக்கலாங்க. காம்பு இடைவெளியோ தேவையான அளவுக்கு ஸ்பேஸ் எல்லாமே இந்த மாட்டுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. நல்ல குவாலிட்டி மாடு, பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு மாடாகும். இளம்பொருளாகவும் இந்த மாடு உங்களுக்கு கிடைக்குங்க. நண்பர் ஐயனார் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். விற்பனை விலை என்ன ஏது அப்படின்றத வீடியோவோட கடைசிலேயே நாம் பார்த்துக்கலாங்க. மட்டி செட்டுனா இப்படி இருக்கணும், வேறு லெவலில் இருக்குது. இதுக்கே இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது அப்படின்றாருங்க. ஒரு நாலஞ்சு நாளில் கூட மாடு கண்ணை இறங்குனா இறங்கிடும். இது பாருங்கள், என்ன ஒரு அழகில் இருக்கக்கூடிய மாடுங்க. சூப்பரான முகலட்சணங்க. மாடு வந்து பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு தோணுச்சுன்னா மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. மொதல் மாடு ரெண்டு பல்லு தலைச்சங்கிடாரின்னாங்க. இந்த மாடு நாலு பல்லு தலைச்சங்கிடாரிங்க. சூப்பரான முக அழகுங்க. நல்ல ஒரு அற்புதமான உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய கிடாரிங்க.
இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த மாடுமே ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. கண்ணினை ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல குவாலிட்டி மாடு தான். ஜெர்சியில் கிராஸ் ஆன மாடு. கிளைமேட் நல்லா தாங்கும். எல்லா ஏரியாவுக்கும் அற்புதமாக இருக்கும். வர்றது எல்லாமே வெயில் நாட்கள் தான். இப்போயே வெயில் ஏற ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரியான கிளைமேட்டுகளுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு பார்த்தோன்னா இதுவுமே ஒரு நாளைக்கு பதினைந்துலேருந்து பதினேழு லிட்டர் கறக்கும் அப்படின்றாருங்க. ஸோ இவங்க சொல்லக்கூடிய விற்பனை விலைக்கு ஒரு பதினைந்து லிட்டர் கறந்தாலே போதுமானது. குவாலிட்டிக்கெலாம் குறைவில்லாத மாடுங்க. எல்லா ஏரியாவுக்குமே டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. ஜோடி மாடுகளுமே சுழி சுத்தத்தோடு இருக்குது. மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. பொதுவாகவே தலையீத்து மாடுகள்னால் காம்புலாம் வந்து நம்பி எடுக்கலாம். காம்புக்கெலாம் கேரண்டி சொல்லி தான் மாட்டின் உரிமையாளர் வந்து கொடுக்குறாருங்க. விருப்பம் உள்ள நபர்கள் மாட்டோட குணாதிசயம் எப்படி இருக்குது அப்படின்றது நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி மாட்டை ஓட்டிக்கலாம். இந்த ரெண்டு மாடுகளுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா தலைக்கு ஐம்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கருப்பு சட்டை மாடு ஐம்பத்தொம்போது ஐநூறு, இந்த செவல ஜெர்சி மாடு ஐம்பத்தொம்போது ஐநூறு. விலையை அனுசரித்து கொடுக்கலாம். லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா ஜோடி மாடுகளாக எடுங்க. ஜோ எடுத்தால் ஜோடியாக எடுக்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பக்கா பொருத்தமான ஜோடி மாடுகளாக விற்பனைக்காக இருக்குது. மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி சி கால் பண்ணி பேசி முடிஞ்ச அளவுக்கு விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. மடி செட்டையும் நீங்கள் நல்லா பாருங்கள். மாடு எந்த அளவுக்கு நல்லா மடி எடுத்திருக்கு ஒரு தலைச்சங்கடாரி அப்படின்றத.